வாழ்க்கையில் நாம் சில நேரங்களில் நம்மையே தாழ்த்தி நினைத்துக் கொள்கிறோம். என்னிடம் அந்த திறமை இல்லையே, எனக்கு பேசத் தெரியவில்லையே, என்னிடம் மற்றவர்களைப் போல பணம் இல்லையே என நம்மிடம் உள்ள குறைகளை மட்டுமே எண்ணி வருத்தப்படுகிறோம். மற்றவர்களை பார்த்து அவர்கள் எவ்வளவு அதிர்ஷ்டசாலிகள், அவர்களிடம் எல்லாம் இருக்கிறது, ஆனால் என்னிடம் எதுவுமே இல்லையே என்று ஏக்கப்படுகிறோம். ஆனால் இன்று நான் சொல்லப்போகும் இந்த கதை உங்கள் பார்வையையே மாற்றப்போகிறது. ஒரு ஊரில் ஒரு முதியவர் இருந்தார். அவர் தினமும் அதிகாலையில் ஆற்றுக்குச் சென்று இரண்டு பெரிய கூடைகளில் தண்ணீர் சுமந்து வருவார். அந்த கூடைகளை ஒரு நீண்ட கம்பின் இரு முனைகளிலும் கட்டி தன் தோளில் சுமந்து செல்வார். அந்த இரண்டு கூடைகளில் ஒன்று மிகவும் அழகாகவும் புதியதாகவும் இருந்தது. ஆனால் மற்றொரு கூடையில் ஆங்காங்கே சிறு சிறு விரிசல்கள் இருந்தன. ஆற்றிலிருந்து தண்ணீர் எடுத்துக்கொண்டு அவர் வீட்டிற்கு வந்து சேரும்போது அந்த புதிய கூடை முழு தண்ணீருடனும் வரும். ஆனால் அந்த விரிசல் விழுந்த கூடையில் பாதி தண்ணீர் வழியிலேயே சிந்திவிடும். இதனால் அந்த புதிய கூடைக்கு தன் மீது மிகுந்த பெருமை இருந்தது. நான் எவ்வளவு திறமையானவள், என் எஜமானின் உழைப்பை முழுமையாக வீட்டிற்குச் சுமந்து செல்கிறேன் என்று அது கர்வப்பட்டது. ஆனால் அந்த விரிசல் விழுந்த கூடையோ மிகவும் வருத்தப்பட்டது. என் உடம்பில் இருக்கும் இந்த ஓட்டைகளால் என் எஜமான் படும் கஷ்டம் வீணாகிறதே, அவருக்கு முழுமையான பயன் தர முடியவில்லையே என்று ஒவ்வொரு நாளும் அது அழுது புலம்பியது. இரண்டு வருடங்கள் கடந்தன. ஒரு நாள் அந்த விரிசல் விழுந்த கூடை தன் வேதனையை பொறுக்க முடியாமல் முதியவரிடம் பேசியது. ஐயா, என்னை மன்னித்து விடுங்கள். என்னிடம் இருக்கும் இந்த விரிசல்களால் உங்களின் கஷ்டம் வீணாகிறது. என்னால் உங்களுக்கு முழுமையான தண்ணீர் தர முடியவில்லை. என்னை மாற்றிவிட்டு வேறு ஒரு நல்ல கூடையை வாங்கிக் கொள்ளுங்கள் என்று அழுது கொண்டே கேட்டது. அதை கேட்ட அந்த முதியவர் மென்மையாக சிரித்தார். அவர் சொன்னார், வருத்தப்படாதே என் நண்பனே, இன்று நாம் வீட்டிற்கு திரும்பும்போது பாதையின் ஓரங்களை மட்டும் நீ கவனித்துக் கொண்டே வா என்றார். முதியவர் சொன்னது போலவே அந்த விரிசல் விழுந்த கூடை கவனித்தது. பாதையின் ஒரு பக்கம் மட்டும் மிக அழகான வண்ணமயமான பூச்செடிகள் பூத்து குலுங்கின. பசுமையான புற்களும் வாசம் வீசும் மலர்களும் அந்த பாதையையே சொர்க்கமாக மாற்றியிருந்தன. அப்போது முதியவர் சொன்னார், பார்த்தாயா, இந்த பூக்கள் அனைத்தும் உன் பக்கத்திலுள்ள பாதையில்தான் பூத்திருக்கின்றன. மற்றொரு கூடை இருக்கும் பக்கத்தில் ஒரு செடி கூட இல்லை. ஏன் தெரியுமா? உன்னிடம் இருக்கும் விரிசல்கள் எனக்கு தெரியும். அதை பயன்படுத்திக் கொள்ள நான் நினைத்தேன். அதனால்தான் இந்த பாதையின் ஓரத்தில் நான் மலர் விதைகளை தூவினேன். நாம் ஆற்றிலிருந்து வீட்டிற்கு வரும் ஒவ்வொரு நாளும் உன் விரிசல்கள் வழியாக சிந்திய தண்ணீர்தான் இந்த செடிகளுக்கு உயிரூட்டியது. இன்று இந்த பூக்கள் என் வீட்டை அலங்கரிக்கின்றன என்றால் அதற்கு உன் உடலில் இருந்த அந்த விரிசல்கள்தான் காரணம். நீ குறையாக நினைத்ததுதான் இன்று இவ்வளவு பெரிய அழகை உருவாக்கியிருக்கிறது. நண்பர்களே, நம் வாழ்க்கையும் அப்படித்தான். நமக்குள்ளும் ஆயிரம் குறைகள் இருக்கலாம். மற்றவர்கள் நம்மை பார்த்து நீ எதற்கும் உதவாதவன் என்று சொல்லலாம். ஆனால் நம்மிடம் இருக்கும் அந்த குறைகளே நம்மை மற்றவர்களிடமிருந்து தனித்து காட்டும் ஒரு அடையாளமாக இருக்கும். குறைகள் இல்லாத மனிதன் இவ்வுலகில் யாருமில்லை. உடைந்த பானைகளும் விரிசல் விழுந்த கூடைகளும் தான் இந்த உலகத்தை இன்னும் அழகாக மாற்றிக் கொண்டிருக்கின்றன. உங்கள் குறைகளை எண்ணி வருந்துவதை நிறுத்துங்கள். அந்த குறைகளையே உங்கள் பலமாக மாற்றுங்கள். நீங்கள் வீணாகச் சிந்துவதாக நினைக்கும் உங்கள் கண்ணீர் கூட எங்கோ ஒரு இடத்தில் ஒரு மாற்றத்தை உருவாக்கிக் கொண்டுதான் இருக்கிறது.
இப்போது இந்த வரிகளை கேளுங்கள். சிதைந்து போன சிலையில் கூட ஒரு சிற்பியின் உழைப்பு தெரிவதுண்டு. உடைந்து போன மனதிலும் கூட ஒரு உன்னத லட்சியம் பிறப்பதுண்டு. குறைகள் என்பவை தடைகள் அல்ல, அவை உயர பறக்க உதவும் சிறகுகள். தோல்வி என்பது முடிவு அல்ல, அது வெற்றி பயணத்தின் தொடக்கங்கள். கடலில் சிதறிய மழையின் துளி ஒரு முத்தாய் மாறும் காலமுண்டு. உன்னில் இருக்கும் சிறு சிறு குறை ஒரு வரலாறாய் மாறும் நேரமுண்டு. கவலைகளை தூக்கி எறிந்துவிடுங்கள், உங்கள் நம்பிக்கையை மட்டும் பிடித்துக் கொள்ளுங்கள். பூக்கள் பூக்க உங்கள் கண்ணீர் போதும், புதிய சரித்திரம் படைக்க உங்கள் உழைப்பு போதும். முயற்சி என்னும் விதை உன்னிடம் இருந்தால் வெற்றி என்னும் கனி உன்னை வந்து சேரும். நீ யார் என்பதை உலகுக்கு காட்ட உன் தன்னம்பிக்கை ஒன்றே போதும். வாழ்க்கை பாதையில் முட்கள் இருக்கலாம், ஆனால் அந்த முட்களுக்கு இடையிலும் ரோஜாக்கள் பூக்கத்தான் செய்கின்றன. உங்களைச் சுற்றியுள்ள இருளைப் பற்றி கவலைப்படாதீர்கள், நீங்கள் எரியத் தொடங்கினால் அந்த இருளே மறைந்துவிடும். எழுந்து வாருங்கள், உங்களுக்கான வசந்தம் இதோ காத்து கொண்டிருக்கிறது. நண்பர்களே, இந்த கூடை கதை உங்களுக்கு ஒரு புதிய நம்பிக்கையை தந்திருக்கும் என்று நம்புகிறேன். இது போன்ற இன்னும் பல சுவாரஸ்யமான மோட்டிவேஷனல் கதைகள் மற்றும் உங்கள் வாழ்விற்கு தேவையான நல்ல கருத்துக்களை தொடர்ந்து கேட்க நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் ஒரு லைக் செய்து உங்கள் நண்பர்களுக்கும் பகிருங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்டில் சொல்லுங்கள். மீண்டும் ஒரு நல்ல கதையோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.